அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எங்களை அனைத்து வித கஷ்டங்களிலிருந்தும் வேதனையிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் அபாயங்களிலிருந்தும் இயற்கை சீரழிவிலிருந்தும் ஜின் மற்றும் ஷைத்தானின் கெட்ட ஊச்சாட்டங்களிலிருந்தும் வறுமையிலிருந்தும் கடனிலிருந்தும் பலா முசிபத்திலிருந்தும் எதிர்பாராத மரணத்திலிருந்தும் கண் திருஷ்டிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கண் திருஷ்டி ஏற்படாமல் இருக்க இதை ஓதுங்கள். கண் திருஷ்டி மற்றும் பொறாமையை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் இந்த துவாவை ஓதுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசேன் ஹுசேன் ரஸியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவருக்கும் இந்த துவாவை ஓதி பாதுகாப்பு தேடினார்கள். அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமா மின்குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின்குல்லி ஐனின் லாமா. இதன் அர்த்தம், பர்க்கத்தான நோய் குணப்படுத்தக்கூடிய அல்லாவின் வார்த்தைகளை கொண்டும் ஷைத்தான் மற்றும் விஷ ஜந்துகளின் தீங்கை விட்டும் தீங்கு ஏற்படுத்தக்கூடிய கண் திருஷ்டியை விட்டும் யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்கின்ற துவாவையும், குல்ஹு அல்லாஹு அஹத் சூராவும், குல் அவுசு பிரபில் ஃபலக் சூராவும், குல் அவுசு பிரபின் நாஸ் சூராவும் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். சூறாவையும் நாம் ஓதினால் கொடிய கண் திருஷ்டியை விட்டும் பொறாமைக்காரர்களின் சூழ்ச்சியை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுகின்றான். அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து இந்த சூறாக்களை அர்த்தம் புரிந்து நாம் ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் அனைத்து விதமான கண் திருஷ்டியை விட்டும் மனிதர்களின் ஜின்களின் சூழ்ச்சியை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். நீங்களும் ஆமீன் கூறுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு நபிமொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம்க்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டை ஒருவர் கூறினால் அவர் கூறியதை திரும்ப பெற்றுக்கொள்ளாத வரை அல்லாஹ் அவரை நரகவாசிகளிடமிருந்து வரும் இழிவான நீரில் தங்க செய்து விடுவான். நூல் அபுதாவுத் த்ரீ ஃபைவ் நைன் செவன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.